MS Viswanathan அப்படிங்கிற ஒரு பெரிய ஜீனியஸ். அவர் வந்து எனக்கு வரிசையா ஒரு 8-10 பாட்டு கொடுத்தார். வாரம் ஒரு பாட்டு, வாரம் ஒரு பாட்டுன்னு வந்துட்டு இருக்கேன்.
ஆ.
ஆனா என்னமோ ஒண்ணு, அந்த படம் வரல, 6 படம் வந்தா ரொம்ப நாள் ஓடல, அப்படி ஒரு சூழல் இருந்தது.
ஓ! ம்.
ஒரு நாளைக்கு MSV என்ன பண்ணார், தம்பி உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தணும்னு பாக்குறேன் யா, முடிய மாட்டேங்குதியா அப்படின்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், பரவாயில்ல சார், உங்கள்கிட்ட வந்து பாடினேன் இல்லையா, அந்த அனுபவம் எனக்கு போறோம்.
<laughs> ஆ.
அகிலம் திருநடனமிடும் ஓர் அற்புதம் நம் நேரில் வரும். கொண்டாடுவோம் சங்கத் தமிழ் மகளை, எல்லோருமே இங்கு இசையடிமை.
கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம்
சங்கத் தமிழ் மகளை,
சங்கத் தமிழ் மகளை.
எல்லோருமே இங்கு இசையடிமை.